ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இவ எந்தெந்த சமயங்களிலே தர்மத்திற்கு, தர்ம பிரச்சாரத்திற்கு குறைவு ஏற்படுகிறதோ, தடங்கள் ஏற்படுகிறதோ, தீங்கு ஏற்படுகிறதோ, தவறான பாதையிலே மக்கள் சென்று கஷ்டப்படுகிறார்களோ அந்த சமயத்திலே இறைவன் பல்வேறு அவதாரங்களை எடுத்து மக்களை நல்வழிப்படுத்தி ரட்சிக்கிறார், அனுகிரகம் செய்கிறார். அந்த விதத்திலே தான் மத்ஸ்ய, கூர்ம, வராக, நாரசிம்ம, ராம, பரசுராம, பலராம அவதாரங்கள்லாம் அமைந்திருக்கின்றன. இந்த கலியுகத்திலே கைலாசத்திலே இருக்கக்கூடிய கைலாயம்பதியான பரமேஸ்வரன் ஆதிசங்கரராக கேரளத்திலே காலடி எனும் ஊரிலே பிறந்து முப்பத்தி இரண்டு வயதிற்குள்ளாக பாரதம் முழுவதும் பாத யாத்திரையாக சென்று தர்மத்தை பிரச்சாரம் செய்தார்கள். ஷண்மத ஸ்தாபனாச்சாரியாய நமஹ என்பதாக ஆதிசங்கரர் அறுவகை சமய வழிபாட்டு முறையை பிரபலப்படுத்தினார்கள். அத்வைத தத்துவத்தை, சித்தாந்தத்தை, பரம்பொருள் ஒன்றே என்கிற தத்துவத்தை ஸ்தாபித்தார்கள். அறுவகை சமயங்கள் காணாபத்தியம், கௌமாரம், சைவம், சாக்தம், வைஷ்ணவம், சௌரம் என்று சொல்லப்படுகின்றன. காணாபத்தியம் என்பது பிள்ளையாரை அடிப்படையாக கொண்டு, முக்கியமாக கொண்டு பூஜிக்கக்கூடிய வழிபாட்டு முறை. நம்முடைய தமிழ்நாட்டிலே பல்வேறு புராதனமான பிள்ளையார் க்ஷேத்திரங்கள் அமைந்திருக்கின்றன. கணபதி அக்ரஹாரம், உச்சி பிள்ளையார் கோவில், திருவலஞ்சுழி, வெயிலுகந்த விநாயகர், இப்படி பல திருக்கோவில்கள் தமிழகத்திலே அமைந்திருக்கின்றன. இரண்டாவது கௌமாரம், சுப்பிரமணியருடைய வழிபாட்டு முறை. அறுபடை வீடுகள் தொடங்கி பல்வேறு சுப்பிரமணியருடைய குமார கடவுளுடைய திவ்ய க்ஷேத்திரங்கள் அமைந்த விசேஷமாக குமரக்கடவுளை பூஜிக்கக்கூடிய, அதன் மூலம் வம்சவிருத்தி போன்ற பல்வேறு நல்ல பலன்களை பெறக்கூடிய பக்த சமுதாயங்கள் உடைய பிரதேசமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி வருகிறது. வம்ச விருத்திகராய நமஹா என்று குமரக்கடவுளுக்கு பெயர். சைவம் கன்னியாகுமரி தொடங்கி கபாலீஸ்வரம், திருவத்தியூர் வரையிலே, தியாகராஜ சுவாமி வரையிலே பல்வேறு சிவக்ஷேத்திரங்கள், குறிப்பாக பஞ்சபூத ஸ்தலங்கள், நான்கு பஞ்சபூத ஸ்தலங்கள் அடங்கிய பாடல் பெற்ற ஸ்தலங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல் பெற்ற ஸ்தலங்கள். ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர் போன்றவர்களால் பதிகம் பாடப்பெற்ற பல்வேறு சிவஸ்தலங்களையுடைய பெருமை நம்முடைய தமிழ்நாட்டிற்கு உண்டு. சிவம் என்கிற ஒரு சொல்லிற்கு நல்லது என்று பொருள். ஸ்வஸ்ரேயசம் சிவம் பத்ரம் கல்யாணம் மங்களம் சுபம் என்பதாக அந்த சிவபெருமானுடைய திவ்யக்ஷேத்திரங்கள். சக்தி சக்தி வழிபாடு என்பது தமிழ்நாட்டிலே விசேஷமாக காமாட்சியம்மன், மீனாட்சியம்மன், திருக்கடையூர் அபிராமி அம்மன், மங்களாம்பிகை, பகவதி அம்மன், கற்பகாம்பாள், வடிவுடையம்மன், இப்படியாக பல்வேறு அகிலாண்டேஸ்வரி, இப்படி பல்வேறு சக்தி க்ஷேத்திரங்கள் அமைந்த திவ்ய க்ஷேத்திரம் நம்முடைய தமிழ்நாடு. வைஷ்ணவம், திருமால் பரிபாலன மூர்த்தியாக காப்பாற்றக்கூடிய மூர்த்தியாக கோப்திரி கோவிந்த ரூபிணி என்கிற அந்த திருமாலுடைய திவ்ய தேசங்கள் நிறைய நம்முடைய தமிழ்நாட்டிலே இருக்கின்றன.
மங்களாசாசனம் பெற்ற ஆழ்வாராதிகளால் பாடப்பெற்ற பல்வேறு திவ்ய க்ஷேத்திரங்கள். திருப்பதிக்கு அந்த காலத்திலே செல்ல முடியாதவர்கள் இங்கேயே பெருமாளை தரிசிக்கக்கூடிய பாரம்பரியத்தை உடைய குணசீலம், உப்பிலியப்பன் கோவில், வரகூர், அதேபோல் கருங்குளம், இது போன்று பல திவ்ய க்ஷேத்திரங்களை உடையது. மங்களாசாசனம் பெற்ற ஸ்ரீரங்கம் போன்ற பெரிய பெரிய கோவில்கள், வரதராஜ சுவாமி, இப்படி இந்த வைஷ்ணவ க்ஷேத்திரங்கள் நிரம்ப பெற்றது நம்முடைய தமிழ்நாடு. ஆறாவதாக சௌரம், சூரிய வழிபாடு. இந்த அறுவகை சமயத்தை ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலே விசேஷமாக கொண்டாடி வருகிறோம். பிள்ளையார் பூஜையை விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டும், கந்த சஷ்டி போன்ற சமயங்களிலே சுப்பிரமணியருடைய பூஜைகளையும், திரையோ திரையோதசி பிரதோஷம், மாச சிவராத்திரி, மகா சிவராத்திரி, சோமவாரங்களிலே சிவபெருமானுடைய வழிபாட்டையும், செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள், நவராத்திரி, பௌர்ணமி போன்ற நாட்களிலே அம்பாளுடைய வழிபாட்டையும், புதன்கிழமை, சனிக்கிழமை, ஏகாதசி, இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி, இப்படி இது போன்ற ஏகாதசி போன்ற நாட்களிலே சிரவண நட்சத்திரம், இவைகளிலே பெருமாளுடைய பூஜைகளையும், ஞாயிற்றுக்கிழமை தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம், அதாவது பொங்கல், மகர சங்கராந்தி, இந்த நாட்களிலே சூரிய வழிபாட்டை விசேஷமாக நாம் செய்து வருகிறோம். ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத், நமஸ்கார பிரியோ பானுஹு. ஒவ்வொரு சுவாமிக்கு ஒவ்வொரு பூஜை விசேஷம். அருகம்பில்லு பிள்ளையாருக்கு, சஷ்டி விரதம் சுப்பிரமணியருக்கு, பிரதோஷ தரிசனம் சிவபெருமானுக்கு, நவராத்திரியிலே தீப பூஜை, குங்குமார்ச்சனை அம்பாளுக்கு, துளசியினால் பூஜை செய்வது ஏகாதசி உபவாசம் பெருமாளுக்கு உகந்தது. இப்படி இந்த சூரிய சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்வது என்பது சிறந்த வழிபாட்டு முறை. சூரிய நமஸ்காரம் செய்தல் ரிக்வேதத்திலேயும் யஜுர்வேதத்திலேயும் சாமவேதத்திலேயும் அந்த சூரிய நமஸ்கார மந்திரங்கள்லாம் இருக்கின்றன. பொதுமக்கள் அனைவரும் எளிமையாக மித்ராய நமஹ, ரவயே நமஹ, ககாய நமஹ, பூஷ்ணே நமஹ, ஹிரண்யகர்ப்பாய நமஹ, மரீச்சயே நமஹ போன்று அந்த பதிமூன்று நமஸ்காரங்களை செய்து, அந்த சாஷ்டாங்க நமஸ்காரங்களை செய்து, ஸ்திரீகளாக இருந்தால் மகள் மகளிராக இருந்தால் பஞ்சாங்க நமஸ்காரம் செய்து ஐந்து அங்கங்களால் அதை நாம் நமஸ்காரம் செய்து சூரிய பிரானுடைய பிரத்யட்ச பகவானாக இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய அனுகிரகத்தை பெற்று ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வது. அந்த சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வட திசையை நோக்கி அமையக்கூடிய இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலே கன்னியாகுமரி தொடங்கி கங்கா சாகர் வரையிலே, மேற்கு வங்காளத்திலே கங்கா சாகரம் என்று புனிதமான கங்கை நதி சமுத்திரத்திலே கடலிலே சேர்கிறது. அதையும் தாண்டி அருணாச்சல பிரதேஷ் என்று நம்முடைய நாட்டினுடைய எல்லையிலே இருக்கக்கூடிய மாநிலத்திலே பரசுராம் குண்ட் என்று ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறது. லோகிதா என்று ஒரு நதி இருக்கிறது. அங்கு வசிக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் சூரியனையும் சந்திரனையும் வழிபடுகிறார்கள். தோனி பூலா என்று பெயர். அங்கும் இந்த பொங்கல் விழா சிறப்பாக நடைபெறுகிறது. காஞ்சி மடத்தின் சார்பாக பல வருஷங்களாக இங்கிருந்து பக்தர்கள் சென்று நம்பூர் வழக்கப்படி பூஜை, ஹோமங்கள், பஜனைகள்லாம் செய்து சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று வருகிறார்கள். தேசிய ஒரும ஒருமைப்பாட்டை வலுப்படுத்தும் விதமாக அந்த சூரிய வழிபாட்டு முறை நடைபெற்று வருகிறது. இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் இந்த வருஷம் மிகச் சிறப்பாக வேதத்திலேயே சொல்லப்பட்ட புண்ணியமான தீர்த்தம் கங்கை யமுனை. சிதா சீதே சரிதோ யத்ரா சங்கதே என்பதாக வெள்ளையான நதி, வெள்ளை இல்லாத நதி என்பதாக கங்கையையும் யமுனையையும் குறிப்பிட்டு ரிக்வேதத்திலே அங்கு ஸ்நானம் செய்பவர்கள், புனித நீராடுபவர்கள் ஸ்வர்க்கத்தை அடைகிறார்கள், பகவானுடைய அனுகிரகத்திற்கு பூரணமான பாத்திரர்களாக ஆகிறார்கள் என்பதாக மிக மிக புராதனமான வழிபாடாக வேதத்திலேயே சொல்லப்பட்ட அந்த வழிபாடு, சிறப்பான வழிபாடு. இந்த கங்கை யமுனை அந்த சரஸ்வதி அந்தர்வாகினி உள்ளே இருக்கக்கூடியது. அந்த திரிவேணி சங்கமத்திலே ஸ்நானம் செய்வது மிக புனிதமானது. அப்படிப்பட்ட இந்த புனித ஸ்நானத்தை இருபத்தோரு வருஷங்கள் யாத்திரை செய்து நம்முடைய காஞ்சி மகா பெரியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் வருஷம் முப்பத்தி நாலாம் வருஷம் அங்கு திரிவேணியிலே ஸ்நானம் செய்திருக்கிறார்கள். பிறகு அவருடைய உத்தரவின்படி நம்முடைய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் சஹஸ்ரலிங்கம் என்பதாக வேத பாராயணம் செய்து அந்த சமயத்திலே சிற்பிகளால் செதுக்கப்பட்ட அந்த சஹஸ்ரலிங்கத்தை கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம் என்பதாக அந்த அலகாபாத் அந்த பிரயாகராஜிலே ஸ்தாபித்திருக்கிறார்கள். மூன்றாவது மாடியிலே சஹஸ்ரலிங்கம் காஞ்சியிலே தயார் செய்யப்பட்டது. மகா பெரியவர்களுடைய முன்னிலையிலே தயார் செய்யப்பட்டு நம்முடைய புதுப்பெரியவர்கள் அவர்களால் அந்த கங்கை யமுனை சரஸ்வதி சங்கமத்தை ஒட்டி கங்கை கரையிலே இந்த சங்கர விமான மண்டபம் என்பது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருஷம் பன்னிரண்டு வருஷத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்பமேளா உற்சவம் வருகிறது. பொங்கல் அன்று இது ஆரம்பிக்கப்படுகிறது. மகா சிவராத்திரியின் போது பூர்த்தி அடைகிறது. சிவபெருமானுக்கு கங்காதரர் என்று பெயர். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்தோடு அந்த விழாவானது சூரிய வழிபாட்டுடன் சூரியனுக்கு அர்க்கியமெல்லாம் அளித்து அந்த மகா சிவராத்திரியின் போது பூர்த்தி அடைகிறது. இப்படி இந்த நாற்பது நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடைபெறக்கூடிய அந்த கும்பமேளா விழாவிலே நாமெல்லாம் கும்பாபிஷேகங்களிலே கலந்து கொள்கிறோம் தென்னாட்டிலே. அதைத்தான் அவர்கள் கும்பமேளாவாக பல லட்சக்கணக்கான மக்கள் மிகுந்த பக்தியுடன் சத்தையுடன் கடும் குளிரிலேயும் எதையும் பொருட்படுத்தாமல் விரதம் இருந்து அந்த கங்கா ஸ்நானத்தை செய்து பிறவி பயனை பெறுகிறார்கள். அப்படி இந்த முக்கியமான இந்த வருஷத்திலே அயோத்தியிலே ராம ஜென்மபூமியிலே ராமருடைய விக்கிரக பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த வருஷம் மகா கும்பமேளாவும் நடைபெறுகிறது. இப்படி இந்த புனிதமான இந்த தை தொடக்கத்திலே கோபூஜையும் செய்து மாட்டுப் பொங்கலை கொண்டாடி காணும் பொங்கலை பெரியோர்களுக்கெல்லாம் நாம் நம்முடைய மரியாதையை, வணக்கத்தை, வந்தனங்களை செய்யக்கூடிய அந்த காணும் பொங்கலையும் செய்து நல்லதையெல்லாம் காணக்கூடிய, நல்லதை நாம் பெறக்கூடிய இறைவனுடைய அருளால் ஆதித்யம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் குமாரம் என்கிற இந்த ஷண்மதத்தினுடைய தெய்வங்களுடைய அருளாலே, ஆச்சாரிய சுவாமிகளுடைய அருளாலே அனைவரும் ஆரோக்கியம், விவசாயத்திலே நல்ல செழிப்பான விவசாயம், தண்ணீர் கஷ்டம் இல்லாமல் அனைவருக்கும் நல்ல விதத்திலே உணவு, உடை, நல்ல உணர்வுகள், நல்ல அபிப்பிராயங்கள்லாம் ஏற்பட்டு நம்முடைய தேசம், நம்முடைய சமுதாயம், நம்முடைய தர்மம் அனைத்தும் சிறப்பதற்கு அனைவரும் இந்த பொங்கல் திருநாளிலே இறைவனுக்கு நாம் படைக்கக்கூடிய நல்ல பொருட்களை எல்லாம் படைத்து நல்ல செல்வச் செழிப்புக்கு உதாகரணம் மஞ்சள். இதில் ஸ்ரீ லக்ஷ்மி கடாட்சத்திற்கு உதாகரணம் அந்த பொங்கல் பானையிலே பொங்கலோ பொங்கல் என்பதாக அதையெல்லாம் சொல்லி அந்த இறைவனுடைய அருளாலே அந்த கரும்புங்கிறது அம்மன் வச்சுருக்கக்கூடியது. அந்த இனிப்பு இனிப்பான ஒரு வாழ்க்கை, நல்ல சுவையான நல்ல வாழ்க்கை அமைந்து அனைவருக்கும் இறைவனுடைய அனுகிரகம் கிடைத்து அனுகிரக பாத்திரர்களாகி கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்பதாக அந்த கங்காதேவியினுடைய அனுகிரகம் இந்த வருஷம் அனைத்து மக்களுக்கும் சிறப்பாக கிடைத்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று காமாட்சி அம்மனை குரு பரம்பரையை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.